நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பொங்கலுக்கு தாங்க எக்கச்சக்கமான திரைப்படங்கள் வந்து வெளியாகி எந்த திரைப்படத்துக்கு வந்து போகணும், எந்த திரைப்படத்துக்கு வந்து போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிற கன்ஃபியூஸ் ஆகிற லெவலுக்கு வந்து படங்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. போன பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பொங்கலை நீங்கள் பார்த்தீங்கன்னா கேப்டன் மில்லர், அயலான் திரைப்படம், இந்த மாதிரி பட்ட மிஷன் சாப்டர் ஒன், இந்த மாதிரி பட்ட திரைப்படங்களை தாங்க வெளியிட்ட நிலையில் வந்து தற்போதைக்கு இந்த பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து படங்கள் பக்கத்தில் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் பிரம்மாண்ட இயக்கத்தில் வந்து சங்கரோட இயக்கத்தில் கேம் சேஞ்சர் திரைப்படம் வந்து வெளியாக இருந்துங்க. அந்த திரைப்படம் வந்து பெரிய ஒரு லெவலில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கலவையான விமர்சனம் தாங்க பெற்றுக்கொண்டு தருது அந்த படம் வந்து முதல் நாள்ல இருந்து. தமிழ் ரீதியில் பார்த்தீங்கன்னா வணங்கான் திரைப்படம் வந்து உங்களுக்கு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வெளியாயிருந்து நல்ல வரவேற்பு கிடச்சிருக்கு. அதனைத் தொடர்ந்து ஜனவரி பன்னெண்டாம் தேதி வெளியாக இருந்த மதகஜ ராஜாவுக்குமே வந்து நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கப்பட்டிருக்குன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். மெட்ராஸ்காரனுக்குமே வந்து ஒரு கலவையான விமர்சனம் வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பொங்கலை முன்னிட்டு வந்து மூன்று திரைப்படங்கள் வந்து வெளியாக இருக்குதுங்க. அந்த வகையில் வந்து காதலிக்க நேரமில்லை, ப நேசிப்பாயான்னு சொல்கிற திரைப்படம், தருணம் திரைப்படம், அந்த மூன்று திரைப்படமும் வந்து பொங்கலை முன்னிட்டு வந்து வெளியேற்று வெளியிருக்கு. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மதகஜ ராஜா மற்றும் வணங்கான் திரைப்படம் வந்து நல்ல ரீதியில் வந்து திரையரங்கில் வந்து ஓட ஓடிக்கொண்டு இருக்குதுங்க. தற்போதைக்கு வரைக்கும் வந்து ரெண்டு திரைப்படத்துக்குமே வந்து ஒரு நல்ல விமர்சனத்தை வந்து ரசிகர் மத்தியில் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சென்டிமெண்ட் ரீதியில் வந்து ஃபேமிலியாக பார்க்கணுன்னா வணங்கான் திரைப்படத்தை நீங்கள் பாருங்கள். பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு படமாக வந்து வெளியிட்டிருக்காங்க. உங்களுக்கு ஃபேமிலி ரீதியில் என்டர்டெயின்மெண்ட்டாக உங்களுக்கு ஜோக்கு காமெடி, நீங்கள் சிரித்து கொஞ்ச நாள் ஆகுதுன்னா சிரிக்க வேண்டும்னா நீங்கள் மதகஜராஜா திரைப்படத்துக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் சிரிக்காதவங்களும் சிரிக்க வச்சு தாங்க விடுவாங்க. இந்த வகையில் வந்து தற்போதைக்கு வந்து பொங்கலை முன்னிட்டு வந்து காதலிக்க நேரமில்லை திரைப்படம் வந்து அதிக வரவேற்பு பெற்று கொண்டு வருதுங்க. கிருத்திகா உதயநிதியோடைய இயக்கத்தில் ஏஆர் ரகுமானோட அருமையான இசையமைப்பில் ரவி, நித்யா மேனனோட ஜெயம் ரவி, நித்யா மேனனோட அருமையான நடிப்பில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் இந்த படத்தை வந்து வடிவு தயாரிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து கலவையான விமர்சனம் தாங்க கிடச்சிருக்கு. ஆனால் அவங்க தாங்க பெருசாக வந்து பில்டப் பண்ணிருக்காங்க. நல்லபடியாக இந்த திரைப்படத்தை வந்து ஓட வைக்கணும்னு சொல்லிட்டு நல்ல வரவேற்பு கிடைக்கப்பட்டிருக்கு. நான் ரசிகர் மத்தியில் வந்து சில பேருக்கு வந்து சின்னதாக வந்து லேக் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க, நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த வகையில் வந்து உங்களுக்கு ஜெயம் ரவியோட காதலிக்க நேரமில்லை திரைப்படம் வந்து தற்போதைய பொங்கல் வெளியாக இருக்குதுங்க. அதனைத் தொடர்ந்து ரெண்டாவது ரீதியில் வந்து விஷ்ணுவர்தனுடைய இயக்கத்தில் ஆகாஷ் முரளி, அதிதி சங்கருடைய நடிப்பில் வெளியிருந்த நேசிப்பாயா திரைப்படம் வந்து பொங்கலுக்கு வந்து வெளியாக இருக்குதுங்க. யுவன் சங்கர் ராஜாவோட அருமையான இசையமைப்பு தாங்க இந்த திரைப்படத்தில் வந்து பேசப்பட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு மணி நேரம் இருபத்தாறு நிமிடம் அந்த படத்தோட டியூரேஷனாக கொடுத்துருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து தற்போதைய திரையரங்கில் வந்து கலவையான விமர்சனத்துடன் வந்து ஓடிக்கொண்டு வருதுந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ரீதியில் வந்து வெளியாக இருக்கிற திரைப்படம் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தருணம் திரைப்படம் தாங்க. இயக்குனர் அரவிந்த் சீனிவாசன் இயக்கத்தில் தர்புகா சிவா அவருடைய இசையமைப்பில் கிஷன் தாஸ், ராஜ் ஐயப்பன், ஸ்மிருதி வெங்கட்டுடைய அருமையான கலக்கல் நடிப்பில் வந்து இந்த திரைப்படம் வந்து வெளியாக இருக்குதுங்க. இந்த மூன்று திரைப்படமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா காதலை வந்து மையமாக வச்சு தாங்க இந்த பொங்கலுக்கு வந்து திரைப்படங்கள் வந்து வெளியாக இருக்குது. காதல் திரைப்படம் வந்து மூன்றுமே வந்து கலவையான விமர்சனத்தை தாங்க பெற்று கொண்டு வருது முதல் நாள்ல இருந்து. இந்த பொங்கலுக்கு வந்து நீங்கள் எந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிச்சுக்கோங்க.